அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த டைப்ரைட்டிங் உடைய ரிசல்ட் எப்போது வரும்? அனைத்து நண்பர்களும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் முன்னாடி வருமா பின்னாடி வருமா? ஏன்னா இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, டைப்ரைட்டிங் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா பேப்பர் கரெக்ஷன் எல்லாமே வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். என்னென்ன எக்ஸாமுக்கான ரிசல்ட் வரும் பார்த்தீங்கன்னா, டைப்ரைட்டிங், ஷார்ட் அண்ட் அக்கௌண்டன்சி, இந்த மூணு எக்ஸாமுக்கான ரிசல்ட் வருவாங்க. ஆனால் நமக்கு எப்போதும் வந்து ரிசல்ட் எந்த டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பாங்க வந்து பார்த்தீங்கன்னா, டைப்ரைட்டிங் பொறுத்த வரைக்கும் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 40, 45, 47 ஒரு மாதம் 15 நாட்கள் 17 நாட்கள் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வருகின்ற 13 ஓகேங்களா, நாலு அன்றைக்கி சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஷோ பண்ணுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு கூட ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நண்பன் பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க, எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நடந்து 25, 26 அந்த 24, 25 இந்த டேட்டில் வந்து நடந்துச்சு. ஆனால் நமக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி வந்து கொடுத்துருந்தாங்க. அஃபிஷியலாக பிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்ம ஷெடியூலே நீங்கள் வந்து பார்க்கலாம் ஓகேங்களா. ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஷோ லிங்க் கொடுத்துருக்கேன். அஃபிஷியல் சைட்டுடைய லிங்க் நான் கொடுக்குறேன். ஏன்னா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.